வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே ஜூஜூவாடி அரசு பள்ளியில் இன்ட்ராக்டிவ் ஸ்மார்ட் பேனல் போர்டு திறப்பு விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஜூஜுவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் டைட்டன் நிறுவனத்தின் சார்பாக ரூபாய் 3 லட்சம் மதிப்பீட்டில் இன்ட்ராக்டிவ் ஸ்மார்ட் பேனல் போர்டு திறப்பு விழாவில் இரண்டு வகுப்புகளில் அமைத்துக் கொடுக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளியில் மாணவர்களின் கற்றல் மேம்பாட்டிற்காக ஓசூரில் உள்ள டைட்டன் நிறுவனத்தினர் உயர் தொழில்நுட்பத்தின் மூலமாக மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்க ஏதுவாக இருந்த இந்த வசதியை ஏற்படுத்தியுள்ளனர். இன்று பள்ளியில் நடைபெற்ற விழாவில் இரண்டு மேற்கண்ட வகுப்புகளிலும் இன்ட்ராக்டிவ் ஸ்மார்ட் பேனல் போர்டு திறந்து வைத்து அதன் மூலமாக ஆசிரியர்கள் பாடம் கற்பிப்பதை டைட்டன் நிறுவனத்தின் நேரில் பார்வையிட்டனர். விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி ஆர் நர்மதா தேவி அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தி விழாவிற்கு ஓசூர் மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் எஸ். ஸ்ரீதர் அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். டைட்டன் நிறுவனத்தின் சமூக மேம்பாட்டு மன்ற தலைவர் சி பன்னீர்செல்வம் இரண்டு வகுப்பறைகளையும் திறந்து வைத்து பி வைரவேல் அவர்கள் திட்டத்தை பற்றி விளக்க உரை நிகழ்த்தினார். விழாவில் டைட்டன் நிறுவனத்தின் தொழிலாளர் சங்கத்தின் துணைத் தலைவர் என் தண்டபாணி, ஹரிராஜ், திருமதி பி டி திவ்யா ஜாக்சி, KV Sathyanarayanan மற்றும் சைலப்பன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.